வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil Universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். iniya serial இரவு 9 மணிக்கு சன் டிவியில் ரொம்பவும் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு வர ஒரு சீரியல். இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக alya manasa அவங்க iniya கேரக்டரில் நடிக்கிறாங்க. iniya அவங்களோட அக்காவா யாழினின்ற கேரக்டரில் நடிக்கிறவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். yazhini கேரக்டரில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் mansi joshi. இவங்க குஜராத் மாநிலம் நாஸ் பகுதியில் 1997 செப்டம்பர் 29ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 25 வயது ஆகுது. பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவங்க குஜராத்தில் தான் படிச்சிருக்காங்க. பல மாடலிங் ஷோக்கள்லையும் இவங்க கலந்துக்கிருக்காங்க. அதுக்கப்புறம் பல விளம்பர படங்களில் இவங்க தொடர்ந்து நடிச்சிட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக Tamil, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழி விளம்பரங்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழில் சென்னை சில்க்ஸில் ஆரம்பித்து பேங்க் ஆஃப் பரோடா வரைக்கும் பல விளம்பரங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் இவங்க ஒரு மலையாள சீரியலில் நடிச்சிருக்காங்க. Tamil சீரியலை பொறுத்த வரைக்கும் iniya serial தான் இவங்களோட முதல் சீரியல். இந்த சீரியலில் யசோதா கேரக்டரில் mansi joshi அவங்க ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடிக்க Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil நியூஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.